இத்தனாந்தேதி சார் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கல அப்படின்னு கேட்டு அன்றைக்கி தான் அவங்க பணம் எடுக்கிற மாதிரி ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் அதில் போட்டிருக்கணும், குறித்து வச்சுருக்கணும். அப்படி அவங்க மறந்துருந்தாலும் அவங்களா ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு டேட்டு ஒன்று போட்டுக்கிட்டாலும் அதை வந்து அந்த கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். 5ஆம் தேதினா 5ஆம் தேதி, 10ஆம் தேதினா 10ஆம் தேதி அதை இன்ஃபார்ம் பண்ணி, சார் 10ஆம் தேதி உங்களுக்கு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு, நீங்கள் 10ஆம் தேதி பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, அல்லது 9ஆம் தேதி பணம் இருக்கிற மாதிரி பார்த்துங்க, அப்படி இல்லைன்னா அது ரிட்டர்ன் ஆயிரும் சார், அதுக்கு வேறு சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்ஃபார்ம் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இன்ஃபார்ம் பண்ணாமல் விட்டதுனால 10ஆம் தேதின்னு அவங்க போட்டு ஆஃபீஸில் அவங்க ரெக்கார்டில் மட்டும் 10ஆம் தேதின்னு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு இவருக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் விட்டுட்டாங்க. 10ஆம் தேதி ஆனோன்னு கம்ப்யூட்டரை பார்த்துருக்குது, பணம் பார்த்துருக்குது, பணம் இல்லை, உடனே மெசேஜ் ஒன்று தட்டி விட்டுருச்சு. அவ்வளோதான் நடந்த விஷயம். ஸோ நம்ம லோன் வாங்கினா நாமளே வந்து அவங்ககிட்ட சொல்லணும், இத்தனாந்தேதி நீங்கள் பணம் பிடிச்சிங்க சார்னு சொல்லிடுங்க.